வணக்கம், இது Nellai Home Cook. இன்றைக்கி நம்ம பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் எளிதாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி இது. நான் இது எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அதுக்கு தேவையான பொருள் 4 பெரிய வெங்காயம், 4 தக்காளி, 10 முந்திரி பருப்பு, பெருஞ்சீரகம், இஞ்சி பூண்டு. இது நம்ம வதக்கி அரைக்க வேண்டியதுங்க. இது வதக்க வேண்டியது. ஒரு கொடை மிளகாய், 3 பெரிய வெங்காயம், மல்லிப்பொடி, வத்தப்பொடி, மஞ்சப்பொடி. 200 பன்னீர் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கட்டங்கட்டமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பட்டர் நம்ம தேவையான அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். இது பன்னீர் பட்டர் மசாலாங்கிறதுனால பட்டர் நம்ம கொஞ்சம் லாஸ்ட்டில் நிறையவே சேர்த்துக்கலாம். நம்ம பன்னீரை ஆயிலில் விட்டு பொரித்து எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த பதத்தில் நம்ம பொரிச்சா போதுங்க. இப்போ பாருங்கள், அது எப்படி பொரிக்கிறதுன்னு காட்டுறேன். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் நம்ம பன்னீர் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் ப்ரௌனாக வரட்டும். நம்ம இந்த பன்னீரை பொரித்து எடுத்துட்டுங்க பச்சை தண்ணியில் போட்டு பொரித்த உடனே பச்சை தண்ணியில் எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சிட்டிங்கன்னா அந்த பன்னீர் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. எண்ணெய் ஆயில் விட்டு ஒரு 4 பெரிய வெங்காயம் சொன்னலங்க, பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு ஒரு 5 பூண்டு, 5 பல் போதும், ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாங்க. அது கூட 10 முந்திரி பருப்பு, பெருஞ்சீரகம் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி 4 தக்காளிங்க, நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இந்த பன்னீர் குருமாவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது கூட ஒரு சின்ன துண்டு பட்டரும் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து ஆயில் ஊற்றி வச்சுக்கலாங்க. இதில் பெரிய வெங்காயம் நல்லா கட்டங்கட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பன்னீர் மசாலாவுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குடமிளகாவும் இதையுமே நல்லா கட்டம் கட்டமாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. க்யூப்ஸ் க்யூப்ஸாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், பார்க்கவும் அழகாக இருக்குங்க. நம்ம ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கணுன்ட்டு நம்ம நினைக்கிறோம். அதனால நானும் இதே மாதிரி போட்டிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட மஞ்சப்பொடி, மஞ்சப்பொடி ஒரு சிட்டிகை அளவுக்கு கூட போதும். வத்தப்பொடி 1.5 டீஸ்பூன், மல்லிப்பொடி 1.5 டீஸ்பூனுங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வதக்கி ஆற வச்ச தக்காளி வெங்காயம் இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் கொட்டி அரைச்சிக்கலாங்க. நல்லா இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச மசாலாவை இதோட கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு 1/4 லிட்ரு தண்ணி அந்த மிக்சி ஜாரிலோட கழுகி ஊற்றினா நமக்கு போதுங்க. அதிகம் தண்ணி சேர்க்க வேண்டாம். கிரேவி வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் பரவாயில்லங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். 1/4 லிட்ரு தண்ணி ஊற்றிக்கோங்க. மூடி போட்டு ஒரு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு நல்லா கொதி வரட்டுங்க. நம்ம பொரிச்சு வச்சுருந்த பன்னீரையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து நம்ம சப்பாத்திக்கு, பூரிக்கு, புரோட்டாவுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்துக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் எளிதாக செய்யக்கூடிய விஷயம். ஒரு ஸ்பூன் சோயா சாஸும் சேர்த்துக்கோங்க இது கூட. லாஸ்ட்டில் நம்ம பட்டர் சேர்த்துக்குவோம். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இது கூட நம்ம நல்லா ஒரு டைம் கிளறி விட்டுட்டு கடைசியாக நம்ம மல்லியில் தூவிக்கலாங்க. நம்ம ஹோட்டலில் போய் தான் நிறைய நம்ம இந்த பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிட்ருப்போம். நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றோம். நன்றி, வணக்கம். லைக்.